ஹராமான வழிகளில், மார்க்கம் தடை செய்த வழிகளில் எங்களை சம்பாதிக்க வைக்கிறதுக்கு தூண்டுறது இன்னொரு பிரச்சனை, ரெஸ்பெக்ட் பிரச்சனை. அதாவது இந்த தொழிலை செஞ்சா மக்கள் கணக்கெடுக்க மாட்டார்களே, நானும் ஒரு பெரிய பேரு போகின்ற ஒரு தொழிலை செய்யணும் என்பதற்காக நல்ல முறையில் போறது வேற விஷயம். நல்லா விளங்கிக்கணும். மார்க்கம் அனுமதிச்ச முறையில் நீங்க வேண்டிய உச்சத்தை தொடலாம், அதுக்கு இஸ்லாத்துல அனுமதி இருக்குது. நவீன காலத்துல சஹாபாக்கள் பெரும் பெரும் பணக்காரர்களாக இருந்தார்கள், அதெல்லாம் வேறு விஷயம். நான் சொல்றேன் சம்பாதிக்கிற மெத்தடை சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு சில தொழில் நல்ல வருமானம் வரும், ஆனால் அதை வந்து இழிவான தொழிலாக பார்க்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரத்தை பொறுத்த வரைக்கும் ஹலாலான தொழில் என்று வந்தால் அதுல இழிவான தொழில் என்ற ஒரு தொழிலும் கிடையாது. என்ன புகாரில் ஒரு ஹதீஸ் வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லஐ யஹ்ததிப அஹதுக்கும் ஹுஸ்மத்தன் அலா வஹ்ரி கைருல் லஹு மின் ஐ யஸ்அல அஹதன் ஃபயுஅதியஹு அவ் யம்னஅ. உங்கள ஒருத்தர் காட்டுக்கு போய் விறகுகளை வெட்டிட்டு தன்னை முதுகுல சுமந்து கொண்டு வந்து பஜார்ல விற்கிறார். காட்டுக்கு போய் விறகை வெட்டிட்டு வந்து பஜார்ல வந்து விற்று அதுல வருமானம் எடுக்கிறார், விற்கிறார். இது உங்களுக்கு சிறந்தது அடுத்தவங்கள்ட்ட கேட்கறத விடன்றான். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களை, ரசூலுல்லாஹ் காட்டின உதாரணத்துக்கு பாருங்க பாபு. என்ன உதாரணம்? ஒருத்தன் காட்டுக்கு போய் விறகை வெட்டிட்டு வந்து விற்கிறான். இன்றைக்கு நாங்க அவர் விறகு வியாபாரி, நாங்க எப்படி பேர் வைக்கிறது? இப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, பெரிய ஆஃபீஸ் ஒன்று போட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு அவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம். சாதாரண பாதையில வியாபாரம் பண்றவங்க நாங்கள் ரெஸ்பெக்ட் கொடுக்கறது இல்லை. இது எங்கட பிரச்சனை? இது சொசைட்டியோட பிரச்சனை. சொசைட்டியில் ஒரு பிரச்சனை இருப்பதனால மார்க்கத்தை மாற்ற முடியாது எங்களுக்கு. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதெல்லாம் ஹலாலான தொழில் என்று சொன்னாங்களோ, எதுக்கெல்லாம் ஹலாலான தொழில் என்று அனுமதி கொடுத்தாங்களோ, அது மக்கள் மதிச்சாலும் சரி மதிக்கலாட்டியும் சரி, எனக்கு தேவை மறுமை வாழ்க்கை தான். எனக்கு ஹலாலாக சம்பாதிச்சுட்டு போயிடும். ஆடு மேய்க்காத நபிமார்களா யோசிச்சு பாருங்க. நபிமார்கள் அதிகமானவர்கள் ஆடு மேய்ச்சிருக்கிறாங்க. சஹாபாக்கள் என்னென்ன வியாபாரம் எல்லாம் பண்ணிருக்கிறாங்க தெரியுமா? கூலி தொழில் செஞ்சிருக்கிறாங்க, சாதாரண வியாபாரம் பண்ணிருக்கிறாங்க, பேமெண்ட்ல போய் பிசினஸ் பண்ணிருக்கிறாங்க. ஹதீஸ் இருக்குது, ஹதீஸ் இருக்குது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, வியாபாரம் இஸ்லாத்துல உயர்வு தாழ்வு கிடையாது. இஸ்லாத்தில் இருக்குது வியாபாரம் ஹராமா ஹலாலா, இதுதான் இஸ்லாத்தில் இருக்குது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் ஒன்றை கடைசியாக உங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டு என்ன தெரியுமா? எப்பயுமே சகோதரர்களே, வியாபாரம் என்று வருகிற நேரத்தில் எங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் நடந்து கொண்டு போகக்குள்ள ஷைத்தான் வந்து தூண்டுவான். நீ இந்த மெத்தடில் செஞ்சியேண்டா உனக்கு 1000 ரூபா தான் வருமானம் வரும், மெத்தடை இந்த மெத்தடுக்கு மாற்றிட்டியேண்டா 10,000 வருமானம் வரும். அது ஹராமான மெத்தடை காட்டுவான். மார்க்கத்தின் அனுமதித்த மெத்தட்ல காட்டி நாங்க கோடியில சம்பாதிக்கிறது என்பது அது வேறு. ஏன்னா இப்ப இஸ்லாம் தூண்டுது, இஸ்திஸ்மார் இன்வெஸ்ட் பண்ண சொல்லுது. நீங்க ஒன்றை சம்பாதிச்சு போட்டு இன்னும் சம்பாதிக்க சொல்லுது. ஏன்னா இஸ்லாத்துக்கு தேவைன்னா நீங்க ஜக்காத்துடைய நிசாப் அடைஞ்சிங்கடா, குறிப்பிட்ட ஜக்காத் கொடுக்குற அந்த நிசாப் அடைஞ்சிங்கன்னா அடுத்த மக்களுக்கு கொடுக்கணும், அதை கூட காசு அல்ல. அப்ப ஜக்காத்து கொடுக்கணும்னா சொசைட்டியில பொருளாதாரம் வளரணும். அப்ப பொருளாதாரம் டெவலப் ஆகணும் என்பதை இஸ்லாம் எப்படி எதிர்பார்க்குதோ அதே மாதிரி இன்னொன்றையும் எதிர்பார்க்குது தெரியுமா? சரியான மெத்தட்ல சரியான பாதையில டெவலப் ஆகும். பிழையான பாதையில பொருளாதாரத்தை டெவலப் ஆகிறது இஸ்லாம் வரவேற்கவும் இல்லை, எதிர்பார்க்கவும் இல்லை, அதை எதிர்க்கிறது என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.